வாங்கிக்கோங்க தாத்தா. ஜூலை 10ஆம் தேதி ஹரிஷ் சார் கொடுக்குறாங்க 31 பேருக்கு வேஷ்டி துண்டு. நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டது அதான், மாற்றிக்க கூட இல்லை, எல்லாம் வந்து கிழிஞ்சதே தச்சு தச்சு போட்டிருக்கோம் அப்படின்னு. அவங்க சந்தோஷமாக இருக்கணும் கொடுத்தவங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்குற வாய்ப்பை கடவுள் கொடுக்கணும். சந்தோஷமா?
சந்தோஷமா.
நிறைய பேர்கிட்ட வேஷ்டி துண்டே இல்லை.
குடும்பத்தோடு நல்லா இருக்குமா.
மாற்றி கூட உடை இல்லாமல் இருந்தேன், வேட்டி துண்டு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், 100 ஆயுசு வாழணும்.
ஹரீஷ் எங்களுக்கு மாற்று உடை இல்லாமல் இருந்தோம். மேடம் வந்து எங்களுக்கு வேட்டி துண்டு கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி, சந்தோஷம். வாழ்க வளமுடன்.
சந்தோஷமா? ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்களே.
சந்தோஷம்.
அம்மா வேட்டி கொடுத்துருக்கேன். எனக்கு வேட்டி இல்லைம்மா, வேட்டி கொடுத்து ரொம்ப சந்தோஷம்மா. நீ நல்லா இருக்கணும்மா, நல்லா இருக்கணும்மா.
கவர் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. மொத்தமாக 31 கவர் கொடுத்துருக்கோம். அப்புறம் போட்டுப்பாங்க.
அம்மா கொடுத்துருக்குறாங்கம்மா, வேட்டி துண்டு கொடுத்துருக்குறாங்கம்மா.
சந்தோஷமா?
சந்தோஷமா, நல்லா இருக்கும்மா.
நிறைய பேரோட வேஷ்டியில் வந்துட்டு கிழிஞ்சு தச்சு தான் போட்டிருக்காங்க.
வேட்டி துண்டு கொடுத்துவீங்க, நல்லா சந்தோஷமாக இருக்கணும் சாமி.
வேட்டி துண்டு கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
வேட்டி துண்டு கொடுத்து நல்லா இருக்கும். நமச்சிவாய்.
ரொம்ப சந்தோஷமா, நீங்கள் நல்லா இருக்கணும்.
தாத்தா ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார். நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும். ஹரிஷ் சார் கொடுக்குறாங்க 31 பேருக்கு காவி வேஷ்டி துண்டு. இவங்கெல்லாம் ரெகுலராக உடுத்துறது இந்த காவி வேஷ்டி துண்டு தான்.
துண்டு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
சந்தோஷமா?
ஹரிஷ் தம்பி நல்லா இருக்கணும், குடும்பத்தோடு நல்லா இருக்கணும். வேட்டி துண்டு கொடுத்தது ரொம்ப நன்றி.
ஹரிஷ் தம்பி நல்லா இருக்கணும், தங்கமே நல்லா இருக்கணும்.
வேஷ்டி துண்டு கொடுக்குற ஹரிஷ் தம்பி நல்லா இருக்கணும்.
துண்டு கொடுத்தவங்களுக்கு நல்லா உணவு நல்லா இருக்குமா, குடும்பம் நல்லா இருக்கும், நல்லா பாராட்டு.
சந்தோஷத்தை பாருங்கள், வேஷ்டி துண்டை பார்த்ததுமே உங்களுக்கு சந்தோஷமா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவங்கெல்லாம் நம்ம ரெகுலராக பார்க்குறவங்க.
வேட்டி துண்டு கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
துண்டு கொடுக்குறவங்க ரொம்ப நாளைக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்.
அக்கா, உங்களுக்கு ஜானகி மேடம் தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு மாற்றிக்க கூட புடவை இல்லை, எல்லாம் மழையில நனைஞ்சிருச்சுன்னு சொன்னேன். உடனே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நன்றி நன்றி. ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்க அக்கா. எல்லாம் புடவையை வாங்கிட்டு ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்க. இல்லை வித் ப்ளவுஸோட இந்த மாதிரி தான். அம்மா திறந்து காட்டுங்க. அம்மா முன்னால காட்டுங்க. ஓகே, எப்படி நல்லா இருக்கா? Thank you thank you. நம்ம 26 பெண்களுக்கு கொடுக்குறோம். மாற்றிக்க கூட உடை இல்லை இவங்களுக்கெல்லாம். அம்மா திறந்து காட்டுங்க. திருப்பி. ஓகே, இந்த மாதிரி தான். அக்கா நீங்கள் காட்டிருங்க. பஞ்சு மாதிரி இருக்கா? நம்ம வந்து கிரேப் மெட்டீரியல் வாங்கியிருக்கிறோம். நல்லா இருக்கா? ஆமாம் ஆமாம், எல்லாமே நம்ம டார்க் கலர் தான் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். சரி, அந்த அக்கா கிட்ட கொடுத்துருங்க. நம்ம ரெகுலராக பார்க்குற அக்கா வரல. நல்லா இருக்கா? சரி கொடுத்துருங்க. சரி பாட்டி, உங்களுக்கு புடவை ஜானகி மேடம் கொடுக்குறாங்க. மாற்றிக்க கூட புடவை இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இவங்க எல்லாமே அந்த பாலத்துக்கு அடியில் தங்கியிருக்கிறாங்க.
கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்மா. கொண்டாந்து கொடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்.
சரி, நன்றி பாட்டி, நன்றி பாட்டி. சரி, வச்சுக்கோங்க. இந்த பாட்டிஸ் எல்லாமே வந்துட்டு பாலத்துக்கு அடியில் தங்கியிருக்கிறாங்க. பேஞ்ச மழையில் எல்லாமே அவங்க உடைமைகள் எல்லாமே நனைஞ்சிருச்சு. அக்கா வெளியில் எடுத்து காட்டிருங்க. எல்லாமே கிரேப் சில்க் மெட்டீரியல் தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். நல்லா இருக்கா? எல்லாமே டார்க் கலர், ரொம்ப நாள் நல்லா தாங்கும். வேஷ்டி வந்தோன்னே தரேன் தாத்தா.
அம்மா நோய் நொடியில் 100 ஆண்டுக்கு நல்லா இருக்கணும்.
புடவை கலரை காட்டுங்க.
ஜானகியம்மா நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாத மராசியாக இருக்கணும்.
அந்த அம்மா ஒன்றும் கேட்கறதில்ல.
கொடுத்தவங்க நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம்.
Thank you thank you பாட்டி. ஜானகி மேடம் தராங்க.
கொடுத்த ஜானகி அம்மாவுக்கு நன்றி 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 நன்றி. மாற்றிக்க கட்ட இப்போ புடவை இல்லாமல் இருந்தோம், சந்தோஷமாக இருக்குது. வந்து புடவை கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கணும். அந்த
எனக்கு ஒன்று கொடுத்தாங்க.
அக்கா, அடுத்த டைம் ஏதாவது வாங்கிக்கலாம். இந்த ஒன்று மட்டும் இருக்குது. இருங்க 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 இருங்க.
யாரோ ஒருத்தங்க வாங்கிக்கோங்க.
யாரோ ஒருத்தவங்க வச்சுக்கோங்க, அடுத்த டைம்.
ஓகேவா? உங்க பிள்ளைக்கு குடும்பி நல்லா இருக்கு. சரி, ஜானகி மேடம் தராங்க. ஆ?
நல்லா இருக்கணும் புள்ள குட்டியெல்லாம்.
ஏன் பாட்டி வேஷ்டி கட்ட போறீங்களா? இந்த பெண்கள் மட்டும் என்ன கொடுத்தாலும் விட மாட்டேங்கிறாங்க.
வேட்டி துண்டு கொடுத்த தர்மம் பண்ண எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த வேதநாயகி சங்கத்தாரில் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணுங்க.
மணியும் அடிச்சிருச்சு, சந்தோஷம்.